வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்காக கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மழை நீரை சேமிக்க பண்ணை குட்டை அமைப்பதற்கு மானியம் தர்றாங்க. இதுக்கு என்னென்ன தகுதிகள், எவ்வளவு அதிகபட்ச மானியம் கிடைக்கும், இதுக்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன, எப்படி விண்ணப்பிப்பது, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சென்னை மற்றும் நீலகிரி நீங்களாக கலைஞர் திட்டம் செயல்படுத்தப்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட 2482 கிராமங்களில் pannai kuttai அமைக்கப்படும். இந்த பண்ணை குட்டையின் மூலம் மழை நீரை சேமித்து நீர்நிலைகளை பெருக்க முடியும் என்பதற்காகவே இந்த மழைநீர் சேமிக்க பண்ணை குட்டைகள் அமைக்கும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 100% மானியம், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. இதுக்கு என்ன தகுதிகள் இருக்க வேண்டும் அப்படின்னா, விவசாயிகளின் சொந்த நிலம் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் விண்ணப்பத்துடன் ஆதார் நகல், சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி ஸ்கெட்ச் போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த pannai kuttai அமைப்பதற்கு ஒரு QR கோடு மூலியமாக கூகுள் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. அந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த லிங்கை எப்படி நம்ம ஆன்லைனில் ஃபில் பண்ண போகிறோம் அதையும் பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கூகுள் லிங்க் ஓப்பன் ஆயிடுது. ஸோ இங்கே வந்து எப்படி ஆன்லைன் மூலமாக ஃபில் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு இமெயில் அட்ரஸ் கம்பல்சரி தேவை. ஸோ அப்போ தான் நீங்கள் ஃபில் பண்ண ஃபார்மோட லிங்க் உங்கள் மெயிலுக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கங்க. இங்கே வந்து விவசாயியின் பெயர் உங்கள் டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ, பட்டா சிட்டா அடங்கல்ல என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. பாலினம் ஆண் பெண், இது அதர்ஸ், இதில் ஏதோ உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கங்க. விவசாயியின் வகை, விவசாயியின் வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. சிறு குறு விவசாயி, இதர விவசாயி. ஸோ சிறு குறு விவசாயி இருந்தால் ரொம்பவும் பெனிஃபிட். ஸோ அவங்க வந்து ஆன்லைன் மூலமாக சிறு குறு விவசாயி வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வெறும் 60 ரூபா மட்டும்தான் செலவாகும். அந்த சிறு குறு விவசாயி எப்படி விண்ணப்பிக்க அதோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளாஸ் எந்த வகுப்பை சேர்ந்தவங்க, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், இதர வகுப்பினர். நீங்கள் எந்த வகுப்போ அந்த வகுப்பை சூஸ் பண்ணிக்கங்க.
அடுத்தது மாவட்டம். தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் நீலகிரி மாவட்டம் இதில் ஷோ பண்ணாது. அந்த மாவட்டத்தை தவிர பாக்கி இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்குண்டான வட்டம், கிராமம், தொலைபேசி எண், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து சப்மிட் பண்ணிட்டு அருகில் உள்ள வேளாண்மை வளர்ச்சித்துறையை போய் நீங்கள் பார்த்து உங்கள்கிட்ட இருக்கிற சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி ஸ்கெட்ச், டாக்குமெண்ட்டோட நகல், இது எல்லாமே கொண்டு போய் நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தா உங்களுக்கு ஒன்ஸ் சேங்ஷன் ஆகினதையுமே உங்கள் நிலத்தை வந்து பார்வையிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நிலத்தில் எங்கு சிறு குறு பண்ணை அமைக்கணுமோ, குட்டை அமைக்கணுமோ அதை அமைத்து தருவார்கள். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். மழைநீரை சேமிக்க குட்டைகள் அமைத்து தராங்க, அதுவும் 1,40,000 ரூபாய் மானியத்தில். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் அருகில் உள்ள ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்ட அலுவலரை பார்த்து அதுக்குண்டான சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.